ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகநாதர்களே போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலபுருஷ சக்கரத்தின் முதல் வீடு, அங்கார பகவானின் ஆட்சி மூலத்திருவோண வீடு. அசுபதி முதல் பாதம், பரணி நாலு பாதம், கிருத்திகை முதல் பாதம். அதாவது அசுபதியில் நாலு பாதங்கள், கார்த்திகை நட்சத்திரத்தில் நாலு பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரத்தில் ஒரு பாதம். ஒம்பது நட்சத்திர பாதங்கள் அடங்கிய ஒரு ராசி மண்டலம் மேசராசி. சரி, மேசராசிக்கு வந்து சூரியன் சுபர், குரு வந்து யோகர். இப்போ குருவை பற்றி அந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். குரு பகவான் வந்து பயிற்சி ஆக போகிறாரு. குரு பயிற்சி எப்படி இருக்குது மேசராசிக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இவ்வளோ நாளாக ஜென்மத்தில் இருந்தார். கடந்த ஓராண்டு காலமாக ஜென்மத்தில் இருந்தார். ஜென்மத்தில் குரு இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. நிலை தடுமாற்றம், தயக்கம், சோம்பேறித்தனம், ஒரு அசதி, சோர்வு, காரியத்தடங்கள், இப்படி நிறைய பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். ஜென்மத்தில் குரு இருக்கிறது நல்ல விசேஷம் அல்ல. அவர் இருந்தார், இருந்தாலும் ஸ்தான பலம் பெற்று இருந்தார். சனி பகவான் பார்வையில் இருந்தார், ராகுவோட சேர்ந்து இருந்தார். நல்ல விதமாக பார்க்கப்படலை. ஓகே, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருந்தீங்க. கடந்த ஒரு விதமாக ஒரு வருடமாக பலவித பிரச்சனைகளை கசக்கி பிரித்து எடுத்துகிட்டு இருந்தார். அந்த குரு பகவான் வந்து இப்போ பயிற்சி ஆக போகிறாரு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போக போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மேசராசினியர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்குது. குரு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. ரெண்டாம் இடத்துக்கு குரு போகிறது நல்ல விசேஷம்தான். அவர் வந்து தனகாரகன் தனஸ்தானத்துக்கு போகிறாரு. த ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம் தான். ஸோ ரெண்டாம் இடத்துக்கு அவர் ரிஷபத்துக்கு போகிறாரு. ரிஷபத்தில் பகைமைத்தன்மை பெற்றாலுமே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடங்கிறது தாள திறந்தது. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பார். ஓராண்டு காலத்துக்கிட்ட உங்கள் ராசியில் இருக்கிறாரு. ஓகே, ரெண்டாம் வீடு நல்லா இருக்கும். இனிமேல் சோர்வு இருக்காது, களைப்பு இருக்காது, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நோய் நொடியிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். ஈகோ பிரச்சனை இருக்காது. அந்த மற்ற ஈகோ பிரச்சனையால் பிரிஞ்சு போனவங்களாம் ஒன்று சேர்ந்து சிறப்பாக இருக்க போகிறீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக குரு வந்து மேச ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்குறவர் தான். அவர் சில இடத்துல சில நேரங்களில் நல்ல இடத்துல உட்காரலைன்னா பலன்களை கெடுப்பார். ஆனால் பொதுவாக மேசராசிக்கு புரிதல் உள்ள கிரகம் தான். மேசராசிக்கு பாக்கியாதிபதி ஒம்பது குடையவன், அடுத்து விரையாதிபதி குரு செவ்வாய்க்கு நட்பு கிரகம் தான். அதுபோக நீங்கள் மேசராசியில் மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நல்ல பலனை கொடுப்பாரு. மேசராசியில் இப்போ குரு தசை நடக்கும். குரு தசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த அடுத்து வருகின்ற ஓராண்டு காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். குரு வந்து அளப்பரிய பலன்களை வாரி வழங்குவார். அதுபோக நீங்கள் மேசராசியில் வந்து ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மீன மிதுன லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அந்த அளவு பலனை கொடுக்க மாட்டார். அவர் ரெண்டாம் இடத்துக்கு வந்தாலுமே ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணத்துக்கு நல்ல சரியான பலன்களை கொடு குரு கொடுக்கறதில்ல.
அதுபோக கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணத்தை பிறந்திருந்தாலும் மத்தியம பலனை தான் கொடுப்பாரு. சரியா நேரில் இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இந்த பலனை பாருங்கள். யார் பலன்கள் போட்டாலுமே ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக கிரகங்கள் என்ன பலனை கொடுக்கும் அதுக்கேற்ற மாதிரி தான் கோச்சாரத்திலையும் பலன்களை கொடுக்கும். ஜனன ஜாதகத்தில் கிரகம் நல்லா இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் குரு வளர்த்து லக்கண ரீதியாக அவர் சுபராக இருந்தார்னா கோச்சாரத்தில் நல்ல நிலைமைக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார், வாரி வழங்குவார். ஓகே, இப்போ நீங்கள் வந்து மேச ராசியில் இருக்கிறீங்க. லக்கணம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்கணம் இருக்கும். இருந்த போதிலும் ரெண்டாம் இடம் வந்து நல்ல ஸ்தானம் தான். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் தனகாரம் உட்காருறது நல்ல அமைப்பு தான். அதுபோக உங்கள் ராசிக்கு வந்து குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. பொதுவாக ராசிக்கு நீங்கள் பிறக்கும்போது மேச ராசிக்கு குரு வந்து ரிஷபத்திலேயோ சிம்மத்திலேயோ இல்லை கும் கும்ப தனுசுலேயோ ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது துலாத்துலேயோ இல்லைன்னா கும்பத்திலேயோ இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? உங்கள் ராசியிலிருந்து ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்துல இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ இப்படி பல பலவிதப்பட்ட கணக்குக்கு உட்பட்டு தான் குரு பலன்களை கொடுப்பாரு. சும்மா எடுத்தேன் கவிழ்த்தேன்லாம் பலன்களை கொடுக்க மாட்டார். நிறைய பேர் அதை சொல்லுவாங்க, ரெண்டாம் இடத்துல குரு இருந்தாலே வாரி வழங்குவார் அப்படி இப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. போதி ஜோதிடத்தில் நான் வந்து நிசப்தமாக சொல்லிடுவேன், எது உண்மையோ நிதர்சனம் எதுவோ அதை வந்து கரெக்டாக சொல்லுவேன். அதுபடி தான் பலன்கள் நடக்கும். அதுபோக குரு வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல என்னென்ன நட்சத்திரத்தில் போகிறாரு அதுவும் பார்க்கணும். அங்கே நல்ல விதமாக உங்களுக்கு நல்ல நட்சத்திரம் தான் இருக்குது. உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது. அடுத்து கேந்திராதிபதி நாலு கூடிய சந்திர நட்சத்திரம் இருக்குது. அடுத்து உங்கள் ராசிநாத நட்சத்திரம் இருக்குது, செவ்வாயோட நட்சத்திரம். கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் இந்த மூணு நட்சத்திரமுமே மேசராசிக்கு வேண்டிய நட்சத்திரம் தான். ஸோ உங்களுக்கு வந்து குருவின் சஞ்சாரம் நல்லா நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதுபோக குருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு கூடையவன், கலஸ்தர ஸ்தானாதிபதி, தன குடும்ப ஸ்தானாதிபதி. சுக்கிரன் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரியும் பலன்கள் மாறுபடும். சுக்கிரன் வந்து நல்ல பலன்கள் தான் ஓரளவு மேசராசி கொடுப்பாரு. ஏன்னா மேசராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்குற கிரகம் தான். ஓகே நேயர்களே, இப்போ பலனை பார்ப்போம். ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து தாராளம் பண வசதி இருக்கும், மற்றவங்களோட உதவி கிடைக்கும், பேச்சு நல்லா பேசுவீங்க, இனிக்க பேசுவீங்க, உங்கள் பேச்சு மற்றவங்களால் ஈர்க்கப்படும். ஏழை சொல் அம்பலத்துக்கு வரான்னு சொல்லுவாங்க, உங்கள் சொல்லு வந்து அம்பலத்துக்கு வரும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க, வாக்கு பலிதம் இருக்கும், பரந்த மனப்பான்மை இருக்கும், தயால குணம் இருக்கும், ஈகை இறக்கம், கருணை காருண்யம் இருக்கும். அதே மாதிரி நல்லா படிப்பீங்க, படித்தவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. வானசாஸ்திரம், விஞ்ஞான சாஸ்திரம் அறிவுபூர்வமாக இருக்கிறவங்க, மேத்தமெட்டிக்ஸ் படித்தவர்கள்லாம் நல்ல நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சொல்வாக்கு இருக்கும், செல்வாக்கு இருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள் சொல்லிக் கொடுக்குறவங்க, ஆடிட்டர், அக்கௌண்டண்ட்டு இப்படி பலதரப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசு உத்தியோகம் இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகம் இருந்தாலும் சரி, மிகச்சிறப்பாக இருக்கும். வாக்கு சாதுரியம் இருக்கும், கவித்திறன் இருக்கும், கதை, இலக்கியம், படைப்பாளிகள், தமிழ் படித்தவர்கள், இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ஸ் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசாங்கத்துடைய வெகுமதி கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் நல்லபடியாக பணப்பழக்கம் இருக்கும், சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? வருமானம் குறையாக இருந்தாலுமே சேமிப்பு அதிகமாக இருக்கும். அதாவது உங்களுக்கு செலவுகள் குறைஞ்சி சேமிப்பு வந்து குடும்பத்தில் கூடுதலாகவே பார்க்கப்படுகிறது. விருந்து உபச்சாரத்தில் கலந்துருவீங்க, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சரியா? அதே மாதிரி வக்கீல் வேலை பார்க்குறவங்க, மேசராசியில் வக்கீல் வேலை, ஆர்குமெண்ட்டில் இருக்கிறவங்க அருமையான காலகட்டம். ஏன்னா வாதத்தில் உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது, அந்த அமைப்பு இருக்குது. நியாய தர்மம்லாம் பார்ப்பீங்க, நல்லபடியாக இருப்பீங்க. சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது நேரில். உங்களுக்கு வந்து அடுத்து வருகின்ற காலங்கள் மிக சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அது இருக்கும். கணவன் தன் தவறை உணர்வார். உங்கள் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்க தவறை உணர்ந்துக்கிட்டு உங்கள்கிட்ட நல்லா இணக்கமாக இருப்பாங்க. உங்கள் உங்களுக்குள்ள கலகத்தை உருவாக்கிறவங்க யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள ஒதுக்கி விட்டுருவீங்க. குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை பண்ணவனை கண்டுபிடிச்சி குடும்பத்திலேருந்து கழட்டி விட்டுருவீங்க. அதனால் குடும்பத்தில் ஒரு சுபிட்சம் இருக்கும், ஒரு நல்ல விதமாக குடும்ப பராமரிப்பு பராமரிப்பு இருக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல மங்களகரமான சூழ்நிலை உருவாகும். குழந்தை பாக்கியம் பெண்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. உங்கள் மகளுக்கு நல்ல வரன் அமையும், மகனுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கும். வீடு மனை வாங்கி போடுறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுக்கு தேவையான கடன் உதவி பேங்கில் கிடைக்கும். இல்லைன்னா ஃபினான்ஸில் சம்மந்தப்பட்டாலும் ஃபினான்ஸ் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. குரு வந்து உங்கள் ராசியிலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பா பார்க்குறாரு அஞ்சாம் பறவையால். வ வம்பு வழக்கல் சாதகமாகும். இருந்தாலும் தேக ஆரோக்கிய பிரச்சனைகள் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடம் கடன், நோய், எதிரியை குறிக்கும். சரியா? அதனால் புதனுடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இருந்த போதிலும் ஆறாம் இடத்துல கேது இருந்து ஒரு நல்ல வலிமையாக இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இருப்பினும் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தை கவனமாக வச்சுக்கணும். அதே மாதிரி சில முக்கிய பெருமகளுடைய சந்திப்பு இருக்கும், விஐபிகளோட சந்திப்பு இருக்கும். மாமியார் மாமனாருடைய எதிர்ப்பு நீங்கும். உங்கள் மச்சினிசிக்கு வந்து திருமணம் நடக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். குரு எட்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஆறு எட்டு ப பத்து இந்த இடத்த பார்க்குறாரு ராசிக்கு. சரியா? எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகள் இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டுக்கு போகிறது கூட வாய்ப்பு வரலாம். வெளிநாட்டு வேலையும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். விபரீத ராஜயோகம் கிடைக்கும். இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதுபோக மற்றவங்களுடைய பொருள்கள் கைமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பிறருடைய சொத்து உங்களுக்கு உயிலாக கூட மாறலாம், எதிர்பாராத பணமாக கூட அது வரலாம். இல்லைன்னா மற்றவர்கள் வந்து உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அவங்க எங்கேனாச்சும் வெளியே போயிட்டு வரலாம். பிறருடைய பணத்தை பாதுகாக்கிற பொறுப்பில் இருப்பீங்க. அதாவது மற்றவங்க பணத்துக்கு மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் ஜாமீனாக இருப்பீங்க. சரியா? பவர் ஆஃப் அட்டர்னி வந்து உங்கள் மேலே எழுதி வச்சுருவாங்க. நீங்கள் வந்து மற்றவங்க சொத்தை பாதுகாப்பு பண்ணிட்டு இருப்பீங்க. இப்படி சில அற்புதங்கள்லாம் மேசராசி நேருக்கு நடக்கும். பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லபடியாக இருக்கும், கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, கர்மம் நல்லபடியாக இருக்கும். பத்தாம் இடம் கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் கர்மம் நல்லா இருக்கும். வெளிவட்டார தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். நண்பர்களுடைய பாராமுகம் நீங்கும். சமூகத்தில் அந்தஸ்து இருக்கும். குடும்பத்தில் மற்றவங்களோட ஆலோசனை கேட்டு நடத்துக்கிறவங்க. சகோதர விஷயத்தில் ஆதாரம் இருக்கும். அதே மாதிரி உங்களின் சேட்டஸ் வெகு வெகுஜன வாழ்க்கையில் உங்கள் சேட்டஸ் வந்து ஒரு படி உயரும். சரியா? நெருக்கடியெல்லாம் குற சரியாகி நல்ல ஒரு ரிலாக்ஸான நிலைமைக்கு வந்துடுவீங்க. வீண் பழியிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. சொத்து சேர்க்கை இருக்கும்.
ஊர் புது புது காரியத்தை முன்னிருந்து நடத்துவீங்க. மூத்த சகோதர வழியில் சில உதவிகள் இருக்கும். பூர்வீக வீட்டை, உங்கள் பழைய வீட்டை வந்து அதை வந்து பராமரிப்பு பண்ணி ரெனோவேஷன் ரெக்டிஃபிகேஷன் ஒர்க்கெலாம் பண்ணி புதுப்படுத்து புதுப்படுத்துவீங்க. இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குருவோட சஞ்சாரம் எப்படி இருக்குது, பாதசாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ப ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து சூரிய நட்சத்திரத்தில் போகிறாரு. உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரத்தில் போகிறது நல்ல அமைப்பு தான். சிவராஜ யோகம் சிவராஜ யோகம் வந்து முழுமையாக இருக்கும். ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு வேண்டிய கிரகம் தான், நல்லபடியாக இருக்கும். குழந்தை வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும். குழந்தைகளால் ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைகளோட படிப்பு, திருமண வாழ்க்கை, அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை வந்து உங்கள் மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வில்லங்கம்லாம் சரியாக போயிடும். அரசு காரியத்திலேருந்து அரசு காரியங்கள் நல்லபடியாக முடிக்கும். வீட்டுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. மின்னியல் பொருட்களை வாங்குறது வாய்ப்பு இருக்குது. சரியா? பிள்ளைகளால் நல்லா பெருமைப்படுவீங்க. அதே மாதிரி வாங்கின வட்டி கடனெல்லாம் தீர்த்து சிறப்பாக இருப்பீங்க. சரியா? ஐந்தாம் இடம் வந்து அருமையான அமைப்பு. ஐந்து கோடி நட்சத்திரத்தில் ஒம்பது பன்னெண்டு கோடி போகிறது மிகச்சிறப்பு. சரியா? பிள்ளைகளுக்கும் தகப்பனுக்கும் ஒரு புரிதல் இருக்கும். இது ஒரு அமை இது நல்ல விஷயம். சரியா? சில குடும்பத்தில் தா தாப்பன் பேச்ச மகங்க கேட்க மாட்டாங்க. இப்போ அப்படியெல்லாம் மாறி நல்லபடியாக இருக்கும். அப்பா பேச்ச மணி மகன் கேட்பான். மகன் வந்து மணியாக ஓவியமாக இருப்பான். அப்பா பேச்சை தட்ட மாட்டான். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு ஒரு தாரக மந்திரத்தை தனக்குள்ளே வச்சுக்கிட்டு மிகச்சிறப்பாக இருப்பான். மேச ராசிக்காரங்க மைமருந்து போயிடுவீங்க. என்னடா நம்ம பிள்ளையா அப்படி இருக்கான், இவன் ஒரு இடத்துல இருக்க மாட்டானே, நம்ம பேச்சை கேட்க மாட்டானே, நம்மளை மதிக்க கூட மாட்டான், மனுஷனாக மதிக்க மாட்டானே, இப்போ இப்படி ஆகிட்டானே அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் பிள்ளைகள்லாம் ஒரு ஓவியமாக மணியாக மாறிடும். இதெல்லாம் நடக்க போகுதுங்க. இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். சூரியன் அடுத்தடுத்து உங்கள் ராசிக்கு நல்ல இடத்துக்கு வரும்போதெல்லாம் மிகச்சிறப்பு சிறப்பாக பார்க்கப்படும். அடுத்து பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அடுத்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உங்கள் சுகஸ்தானாதிபதி கேந்திராதிபதி சந்திரன் ரோ சந்திரனுடைய ரோஹிணி நட்சத்திரத்தில் இருப்பார். அருமையான அமைப்பு. குருச்சந்திர யோகம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். நாலு கூடம் சந்திரத்தில் நாலு ஒம்பது ஒம்பது பன்னெண்டு கூடம் போகிறதுனால கொஞ்சம் விரயம் இருக்கும். அம்மா அப்பா விஷயத்தில் கொஞ்சம் விரயம் இருந்தாலுமே வீட்டில் அம்மா அப்பா நல்லபடியாக இருப்பாங்க. நாலாம் இடம் மாதுர் ஸ்தானம், ஒன்பதாம் இடம் தாப்பன ஸ்தானம். தாய் தந்தை சந்தோஷமாக இருப்பாங்க. சரியா? சில குடும்பத்தில் வந்து தாய் தகப்பனுக்கு வந்து அறுபதாம் கல்யாணத்தை கூட நடத்தி வைப்பீங்க. அப்படி சில வைபவங்களும் நடக்கும். தாய் தந்தையருடைய அனுசரணை இருக்கும். நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. வீட்டுக்கு நல்ல வீட்டுக்கு நல்லபடியாக செய்வீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். வீடும் வீடு மனை கட்டுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நீர் சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். காய்கறி, பழக்கடை, ஜூஸ் கடை, விவசாய நெல், அரிசி இது மாதிரி உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, அந்த அமைப்பில் இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? உங்கள் தாயாருக்கு இருந்த தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தாயாருக்கு இருந்த மூட்டு வலி, நெஞ்சு வலி எல்லாமே சரியாக போயிடும். அவங்க அவங்களுக்கும் உங்களுக்கும் இருந்த ம மனக்கசப்பெல்லாம் சரியாக போயிடும். நல்லா இருப்பீங்க. சரியா? கலை, திரைப்படம், இயல், இசை, நாடகம் இதில் ஒரு நாட்டம் இருக்கும். நல்லபடியாக இருக்கும். வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும். வண்டி வாகனம்லாம் வாங்குவீங்க.
நல்லா இருக்கும், நிம்மதியாக இருப்பீங்க. சரியா? அருமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நாலு கூடையவன் சாரத்தில் ஒம்பது பன்னெண்டு கூடையவன் போகிறதால. ஆனால் கொஞ்சம் விரயம் இருக்க தான் செய்யும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. சுப செலவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டு கூடையவன். அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே ஒரு பக்கம் வரவு குடும்பத்தில் வந்தாலும் குடும்பத்தில் சில சுப செலவு போயிட்டே இருக்கும். சில தேவைகளை வந்து சில செலவுகளை வந்து இஷ்டப்பட்டு செய்வீங்க. சரி, மனது வந்து மன சந்தோஷத்துக்காக செய்வீங்க. கொஞ்சம் செலவு இருக்க தான் செய்யும். பத்து ரூபா வந்துச்சுன்னா ஒரு நாலு ரூபா செலவாகத்தான் செய்யும். சரியா? இப்படி தான் போகும். செலவு இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அடுத்து இருபத்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கடுத்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் செவ்வாய் நட்சத்திரத்தில் போகிறாரு. உங்கள் ராசிநாத நட்சத்திரம் மிருகசீரிஷத்தில் போகிறதுனால உங்களை ஆளுமை திறன் அதிகம் இருக்கும், அதிகாரமாக இருப்பீங்க, ஆளுமையாக இருப்பீங்க. அரசியல் தொடர்பு தொடர்பில் இருக்கிறவங்க நல்ல கட்டமாக பார்க்கப்படுகிறது. உடன் பிறந்தவர்களால் சந்தோஷமாக இருக்கும். சகோதரனுக்கு திருமணம் நடக்கும். வெளி மாநிலத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, புண்ணியஸ்தலத்துக்கு போயிட்டு வருவீங்க. கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும், செலவும் இருக்கும். செலவுகளை தவிர்க்க முடியாது. ஏன்னா செவ்வாய் வந்து எட்டுக்கு உடையவன் தான். அதனால் கொஞ்சம் அலைச்சல் பிரயாணம் இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் தவிர்க்க முடியாது. இருந்த போதிலும் குருமங்கள யோகம் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது. அருமையான அமைப்பு. குரு சந் செவ்வாய் சாரத்தில் போகிறது குருமங்கள யோகம் தான், மிகச்சிறப்பாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர், சிவில் இன்ஜினியர்ஸ், கட்டடக்கலையில் இருக்கிறவங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ், ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். சரியா? செவ்வாயோட காரகத்துவத்தில் இருக்கிறவங்களெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல நடக்கிறதுனால, வருமான ஸ்தானத்தில் நடக்கிறதுனால அந்த தொழில் அந்த உத்தியோகம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது மூலியமாக வருமானம் வரும். சரியா நேர்களே? ஜோதிடத்தில் எல்லாமே இருக்குது. அது ஜோதிடருடைய புரிதலை பொறுத்து பரிகாரம் சொல்லலாம், வழிபாடு சொல்லலாம். ஓகேவா? அப்படி நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. யாருக்கு? மேசராசிக்கு. மேசராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுற எங்களை அணுகுங்க. ஒரு குறைஞ்ச கட்டணம் தான் வாங்குகிறோம். எல்லா ராசி நேரம் அணுகுறாங்க. அந்த சலுகை உங்களுக்கும் உண்டு. எது தகவல் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓகே நேர்களே, ஒவ்வொரு ராசி நேயர்கள் ஒவ்வொரு சேனலை பிடிச்சி வச்சுருப்பீங்க. ஏன்னா எனக்கு தெரியும், ஓரளவு தெரியும். இந்த மேசராசி பொதுமக்கள் வந்து ஒரு ஆர்வம் இருக்கும், பார்ப்பீங்க. இருந்தாலும் வந்து மேசராசியுடைய ஆதரவு போதி ஜோதிடத்துக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நான் நிறைய வீடியோ போடுவேன், பழைய தகவல்கள் நிறைய தகவல்களை சொல்லுவேன். அதுபோக வந்து உங்களுக்கு ஒரு க்ளோஸாக ஒரு மானிட்டர் பண்ணுவேன். ஏன்னா அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ஏழரை சனி பிடிக்க வர போகிறீங்க. அடுத்த வருடம் மார்ச் மாதத்துக்கு மேலே சனி பகவான் வந்து உங்கள் ராசி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த காலகட்டத்தில் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்கும். குரு மூணாம் இடத்துக்கு போவார், ஏழரை சனியோடு இருப்பீங்க. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவானும் மூணாம் இடத்துல குரு பகவான் இருப்பார். உங்கள் ராசிக்கு ரெண்டு பக்கமும் கேந்திரத்தில் ரெண்டு கிரகங்கள் இருக்கும், சனியும் குருவும் இருப்பாங்க. அடுத்தடுத்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தில் ராகு பதினொன்றாம் இடத்துக்கு போயிடுவார். பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது சற்று ஓரளவு மனக்கவலை நீங்கும். இப்படித்தான் கிரகங்கள் ஒன்று நல்ல நிலைமைக்கு போச்சுன்னா ஒரு கிரகம் இன்னொரு நிலைமைக்கு வரும். ஸோ உங்களுக்கு வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னாடி ஏழரை சனி ஆரம்பிக்கும். அது வந்து ஒரு ஏழரை வருஷம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் சனி பகவான் தாக்கத்துக்கு நீங்கள் ஆளாயிருவீங்க. சரியா நேர்களே? அதனால் இப்போ இருந்தே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த குரு பயிற்சி நல்லபடியாக இருந்தாலுமே அடுத்த மார்ச்சிலிருந்து கொஞ்சம் ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு படிப்படியாக ஆரம்பிக்கும். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து அவர்கிட்ட அவர் பிடியிலேருந்து விடுபடி நடக் விடுதலை கிடைக்கும். அதை இப்போ முன்னாடியே சொல்லிடுறேன். ஓகே. அதுபோக இப்போ குரு பயிற்சினால் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், பற்று வரவு நல்லபடியாக இருக்கும், புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், உத்தியோகத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படும், நெருக்கடி மாதிரி நல்ல நிலைமையில் வேலை வைப்பீங்க, பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே இருக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். சரியா? குரு பார்வை உங்களை நல்லா பிரபலப்படுத்தும், வசதி வாய்ப்புகளை தருவதாக அமையும். ஓகே. வழிபாடு வழிபாடு வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற குரு பகவான் கோயிலுக்கு போங்க, தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. இல்லைன்னா அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கிற திருப்புண வாசலில் உள்ள சிவாலயத்துக்கு போங்க, அங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கிறாரு, அவருக்கு கொண்டக்கடல் மாலையை சாத்துங்க. எங்கேயும் கோயிலுக்கு போக முடியாதவங்க, வசதி இல்லாத குழந்தைகளுக்கு படிக்க உதவுங்க, சுபிட்சமாக இருக்கும். ஏன்னா குரு வந்து ஆசான், ஞான குரு. அதனால் வந்து நீங்கள் வந்து படிக்கிறவங்களுக்கு உதவி பண்ணாங்க, படிக்கிற மாணவர்களுக்கு உதவி பண்ணிங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுது. குரு பயிற்சி வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினெட்டு புதன்கிழமை மதியம் ரெண்டு இருபத்தொம்போதுக்கு நடக்குது. சரியா? உங்கள் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு போகும்போது நடக்குது. உங்கள் ராசியிலேருந்து தான் குரு வெளியே போகிறாரு. சரியா? அன்றைக்கு வந்து சாயந்தரம் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு குரு பகவானுக்கு ஒரு விளக்கு போட்டு வந்துடுங்க, நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் மேசராசினியர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.